அண்ணனுக்கு சரியான வாய்ப்பு கிடைக்கல. இன்னும் பெரிய டேரக்டர்ஸ் வந்து அண்ணனை இன்னும் பயன்படுத்திக்கலன்னு தான் சொல்லணும். ஒரு டெபியூ டேரக்டரா நான் சொல்லணும்னா இன்னும் பெரிய டேரக்டர்ஸ் அண்ணனை யூஸ் பண்ணலன்னு தான் சொல்லணும்.
ஒண்ணே ஒண்ணு, அப்பா கேரக்டர் சொன்னோடனே அப்படியே யோசிச்சேன்.
அது எப்படி இருந்தது உங்களுக்கு? ஹெவி ஹார்ட் ஆயிடுச்சா?
ஆமா, என்னடா நம்ம இப்பதான் கஷ்டப்பட்டு யூத்தா பண்ணிட்டு இருக்கோம், அப்பா கேரக்டர்னு சொல்றாங்களே.
எங்க பிஆர்ஓவே சொன்னாங்க, மனோ சார் இவ்வளவு ஃபன் பண்ணுவாரா அப்படின்னு சொல்லி நான் பயந்துட்டேன். என்ன இவ அடிச்சு பிச்சு எடுக்கிறாப்புல பண்ணல அப்படின்னு. துருவன் சார் இதெல்லாம் சொல்லியே சார் நீங்க எங்கள்கிட்ட அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு.
அவர் உங்களை பாருங்களேன், பயமுறுத்தியே வச்சிருக்கிறாரு.
பயமுறுத்தி வச்சுட்டாரு.
இல்லை, அந்த பிஆர்ஓ கூட ஒரு வட்டத்துல தான் உட்கார வச்சோம். ஒரு பக்கம் சந்தோஷம், ஒரு பக்கம் நம்ம ஹீரோவை நடிக்கலையே அப்படின்னு. இதெல்லாம் வரும் இல்லையா? இப்போ நான் வந்த காலத்துல எல்லாம் அப்போ வந்து ஹீரோயின்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஹைட்டு,
ஆனா உண்மையான எங்களை மாதிரி ஆர்டிஸ்டுகளுக்கு பின்னாடி இந்த மாதிரி ஒரு திறமசாலியான இயக்குநர்கள் இருக்காங்க. அதான் உண்மை.
இன்னைக்கு நம்மளோட இணைஞ்சிருக்கிறவங்க vattakanal படத்தினுடைய டீம் தான் இருக்கிறாங்க. ஸோ எனக்கு நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா music director Maris Vijay and அதுக்கப்புறமா படத்தினுடைய டைரக்டர் பிதாக் புகழேந்தி அண்ட் அதுக்கப்புறமா படத்துல முக்கியமான கதாபாத்திரம்
2 நிமிஷம் தான்.
அண்ட் படம் உருவாகிறதுக்கான முக்கியமான காரணம் மனோ சார் அண்ட் அதுக்கப்புறமா வந்து விஷாந்த் சப்போர்ட்டிங் ரோல் நடிச்சிருக்காங்க அண்ட் சரத். ஸோ அவங்களோட தான் படத்தை பத்தி நிறைய விஷயம் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம்.
Thank you.
So captain of the ship கிட்ட இருந்து ஆரம்பிக்கலாமா, இல்லைன்னா வந்துட்டு
ஆமாம்மா, அவர் தான்
இல்ல சார் தான் எப்பயுமே முதல்ல சார் கிட்ட இருந்தே ஆரம்பிங்க.
ஓகே சார், நீங்க வந்து ஆரம்ப காலத்துல நீங்களே சொல்லியிருக்கீங்க எனக்கு நடிக்கணும்னு ரொம்ப ஆசை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இன்டர்வியூல சொல்லியிருக்கீங்க. அதுக்காக தான் வந்து முயற்சி பண்ணோம் அப்படின்னு.
கரெக்ட்.
ஆனா இப்போ உங்களுடைய மகனை வந்து ஒரு ஹீரோவா பார்க்கும்போது எப்படி இருந்தது உங்களுக்கு?
கொஞ்சம் ஒரு பக்கம் சந்தோஷம், ஒரு பக்கம் நம்ம ஹீரோவை நடிக்கலையே அப்படின்னு. இதெல்லாம் வரும் இல்லையா? இப்போ நான் வந்த காலத்துல எல்லாம் அப்போ வந்து ஹீரோயின்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஹைட்டு, நம்ம விட ஒரு அடி ஹைட்டு, அரை அடி ஹைட் இருக்கும்போது எல்லா ஷார்ட்ஸுமே ஸ்டூல் போட்டு எடுக்க முடியாது. ஸோ அதனால் என்னடா எப்படி போகிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும்போது என்னை விட ஒரு அடியாக பையன் பிறந்துட்டான், துருவன். அப்புறம் வந்து ஹீரோவாக நடிக்கிற அப்படின்னு சொல்லும்போது அவருடைய நண்பர்களாகிய இவங்க எல்லாமே சேர்ந்து ஒரு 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 ரியல் ஸ்டோரி அப்படின்னு சொல்லி,
ஓகே, இல்ல இப்ப இந்த இமேஜ் எல்லாம் பார்க்கும்போது அப்படியே உங்களை பாக்குற மாதிரியே தான் இருக்குது. என்ன எக்ஸ்ட்ராவா தாடி வந்து
தாடி இல்லை,
ஆமா,
இதுவா இருக்குது.
தாடி இல்லை
சோ அப்ப வந்து எல்லாரும் வந்து மனோ சார் தான் அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்கல்ல.
அப்படி வச்சுக்கலாம்.
அப்ப உங்களுக்கு அது மன திருப்தி ஆயிட்டு இருக்கும்ல, பரவாயில்லப்பா
ஒரு பக்கம் திருப்தி,
அது என்ன சொல்லுவாங்கன்னா ஏஐல மனோஜ் சார் இந்த மாதிரி பண்ணிட்டாங்க.
ஏன்னா ஹீரோயின் கூட டூயட் இல்லையே, அது ஒன்று இருக்கு இல்லையா?
ஆமா ஆமா, அது ஒண்ணு இருக்கு.
பரவாயில்ல சார்.
ஸோ அந்த மாதிரி
இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பாண்டி படத்துல ராஜ்கிரண் சார்லாம் நடிச்சார்ல அப்போ ஹீரோன்லாம், அந்த மாதிரிலாம் உங்களுக்கு பவர் பாண்டியில அந்த மாதிரிலாம் ஸ்கிரிப்ட் ரெடி பண்ண சொல்லிடலாம்.
அதுதான் கேட்டுட்டு இருக்கேன். ஒரு ஸ்டோரி அந்த மாதிரி ரெடி பண்ணுங்க. 50+ அங்கிள்,
எஸ், அந்த மாதிரி டக்குன்னு ஒரு ஸ்கிரிப்டை ரெடி பண்றீங்க, மனோ சார் நடிக்க வைக்கிறீங்க.
அங்கிள் கூட ஒரு ட்விங்கிள்.
ஓ
ஸோ அது அந்த ஷூட்.
ஒரு ட்விங்கிள் போதுமா சார்?
ஆமாம், அது கூட வட்டக்கானல்ல தான் ஷூட்டிங். vattakanal அது கிராமம் தானே, அங்கே வச்சுக்கலாம்.
ஆமா,
அவர் சைடு மொபைலில் மியூசிக் பியூட்டிஃபுல்லாக பண்ணுறாரு. இப்போ எல்லாம் பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காரு இந்த படத்தில்.
Okay
especially songs எல்லாமே பியூட்டிஃபுல். அதாவது மெலடின்றது vattakanal அந்த ஸ்பேஸ் கொடுத்துருக்காரு டைரக்டர். அந்த ஸ்பேஸ் அந்த படத்தில் இப்போ நீங்கள் ஃபாஸ்ட் நம்பர்ஸ் தான் வேணும்னா இப்போது என்ன பண்ண முடியும் மியூசிக் டைரக்டர்? இன்றைக்கி எல்லா டேலண்ட் இருக்கிறவங்க தான் லிரிக்கிஸ்ட்டும். ஒரு ஒரு அழகான நீங்கள் சிங்கார வேலனே தேவா அப்படின்னு பாட்டு இன்னைக்கு வேணும்னா கூட எழுதுறதுக்கு டேலண்ட் இருக்குது, கம்போஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கிரேட் டேலண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க. பட் டைரக்டர்ஸ் தான் கொடுக்கணும் அந்த சப்ஜெக்டில் அதுக்கு ஸ்பேஸ்.
ஓகே, எஸ், வந்ததுல இருந்து டைரக்டர் டைரக்டர் சொல்றாரு, இப்போ அப்படியே டைரக்டர் பக்கம் மூவ் ஆயிடுவோம்.
ஆமாம்,
டைரக்டா போறாங்க.
ஸோ
பேசுங்கோ.
மனோ சாருடைய மகன் அவங்க டெபியூ அப்படின்னும் போது உங்களுக்கு அது ரொம்ப ஒரு பெரிய பதட்டத்தை ஏற்படுத்தி இருந்ததா, இல்லைன்னா வந்து கூலாவே ஹேண்டில் பண்ணிடலாம் அப்படின்றது முதல்ல மைண்ட் செட் இருந்ததா?
இல்லை, மனோஜ் சாரோட பையன் அப்படின்னு சொன்னோடனே அது ஆட்டோமேட்டிக்காக பதட்டம் வந்துருச்சு. அப்புறம் சார் துருவன் சார் வந்து அந்த பழகுற விதம் இருக்கு இல்லைங்களா, அது அவ்வளோ பெரிய இடம், அவ்வளோ பெரிய இடத்தோட வீட்டிலேருந்து வரோம், அவ்வளோ பெரிய லெஜெண்டரியோட பையன்ற ஒரு எந்த ஒரு விஷயத்தையும் வெளியில் சொன்னதே கிடையாது. அவர் வெளியில் காட்டினதும் கிடையாது.
ரொம்ப கேஷுவலா.
கேஷுவல் கீழே இன்னொரு வார்த்தை இருந்தால் நீங்கள் அந்த வார்த்தையை சேர்த்துக்குங்க. அது மாதிரி தான் பழகிருக்கோம். லாஸ்ட் எண்ட் வரையும் அப்படி தான் பழகிட்டு இருக்கோம், இப்போ வரையும் அப்படி தான் பழகிட்டு இருக்கோம்.
ஓகே, நீங்க வந்து இப்ப ஸ்கிரிப்ட் அஃப்கோர்ஸ் டைரக்டரா ஆகணும்னும் போது நம்ம நிறைய ஸ்கிரிப்ட் வந்து ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க.
அதனால எனக்கு அந்த ப்ரெஷர் இல்லை.
அந்த மாதிரி நீங்க நிறைய ஸ்கிரிப்ட் கையில வச்சுட்டு அப்புறமா துருவன் அவங்க கிட்ட போயிட்டு டிஸ்கஸ் பண்ணும்போது 4-5 ஸ்கிரிப்ட் சொல்லி நீங்க இதுல ஒண்ணு பிக் பண்ணாங்களா, இல்லைன்னா இதுதான் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் தெளிவா நீங்க முடிவு பண்ணிட்டு தான் அந்த ஸ்கிரிப்ட் கொண்டு போனீங்களா?
இல்லை, நாங்கள் ஃபஸ்ட்டு ஸ்கிரிப்டே சார்கிட்ட, அண்ணன்ட்ட சார்கிட்ட சொல்ல, துருவன் சார்கிட்ட சொல்ல, நான் ஒரு லைன் தான் ஒன்று வச்சுருந்தோம்.
ஓகே,
அந்த லைனை நாங்கள் ஒரு டீ கடையில் ஒன்று பேசிக்கிட்டு இருந்தோம். பேசிகிட்டு இருக்கப்ப சார் இந்த மாதிரி ஒரு லைன் ஒன்று வச்சுருக்கேன், ஓகேவா அப்படின்னா லைனை கேட்டு இமீடியட்டாக சூப்பராக இருக்குங்க, நீங்கள் ரெடி பண்ணுங்க அப்படின்னாரு. ரெடி பண்ண உடனே சொன்னேன், ரொம்ப பிடிச்சி போச்சு. அப்புறம் நடக்கிறது எல்லாமே தானே நடந்துருச்சு.
ஸோ டிஸ்கஷன்லாம் டீ கடையில தான் போ, இந்த மாதிரி ஹோட்டல் எல்லாம் இல்ல.
ஆமாம், டீ கடை தான். இல்லை, சாதாரண டீ கடை தான்.
இல்லை, ஒரு 100 நாள் போனோம்னா ஒரு நல்ல டீ கடை வேணும். ரெஸ்டாரண்ட்டுக்கு போனால் 50,000. அதுதான்.
ஓகே,
அதனால் ஒரு டீ கடை தான் ஆரம்பிச்சு விட்டது.
and over to music director, ஒரு பெரிய மியூசிக் லெஜெண்ட். ஸோ அவருடைய மகன் படத்துக்கு மியூசிக் கம்போஸ் பண்றதுக்காக நம்மளை கூப்பிடுறாங்க. நம்ம ஏன்னா அவர் நினைச்சிருந்தா யாரை வேணா அவர் வந்து கம்போஸ் பண்றதுக்கு கூப்பிட்டுருக்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
டெஃபினெட்லி சார் கூப்பிட்டா பண்றதுக்காக ரெடியா இருந்திருப்பாங்க.
ஆமா கண்டிப்பா.
பட் உங்களை பிக் பண்ணாங்க அப்படின்னும் போது எப்படி இருந்தது? அண்ட் ஆல்சோ நீங்க உங்களுடைய ஹிஸ்டரி எடுத்து பார்த்தோம்னா நீங்க வந்து ஹாலிவுட்ல இருந்தெல்லாம் பண்ணியிருக்கிறீங்க, எக்கச்சக்கமான ஒர்க்லாம் பண்ணியிருக்கிறீங்க.
ஆமா. ம்
டெஃபினெட்லி உங்களோட ஒர்க் பண்ணவங்க எல்லாருமே வந்து பெரிய நேஷனல் அவார்ட் வின்னர்ஸ், பெரிய பெரிய வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மியூசிஷியன்ஸ்லாம் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க.
ம் ம் ஆமா.
ஸோ அதுதான் ரீசனா இல்லை என்ன ரீசன்?
இல்லை, ஃபர்ஸ்ட் இதே மாதிரி தான் அவர் சொன்ன மாதிரி தான் துருவன் சார் வந்தார். வந்து வந்து மனோ சாரோட படம் இது பண்ணுறோன்னு சொன்னபோது I am very happy to work first. ஏன்னா மனோ சார் இது வரைக்கும் எனக்கு பாடவே இல்லை என்னோட லைஃப் ஹிஸ்ட்ரியில்.
பாத்தீங்களா சார், நீங்க
இந்த படத்துல பாட்டு
இந்த படத்துல தான் எனக்கு ஃபர்ஸ்ட், நான் என்னோட ட்ரீம் அது டோட்டலா. ஏன்னா அவர் பாட்டு கேட்டு நாங்கெல்லாம் வளர்ந்தோம் ஒரு பீரியட்ல.
இல்ல, பேமெண்ட் கொடுக்காம மனோ பாட வைக்கிறது எப்படி? அது அந்த ஒரு பாயிண்ட் பிடிச்சாரு.
சூப்பர்.
ரைட், வட்டக்கானல்ல ஒரே ஒரு song, fast number, Shankar Mahadevan sir கூட சேர்ந்து.
அந்த சாங் it's very டஃப்பான சாங். ஏன்னா ஒரு ரெண்டு லைன், ரெண்டு பேரும் வாய்ஸ் செம்ம ஹெவி வாய்ஸ் அது. ஸோ அந்த சாங், ஆமா, ரெண்டு பேரும் ஒரு மாதிரி பயங்கரமா இருக்கும் அந்த சாங் கேட்கும் போது.
ஒரு பக்கம் அப்படியே லயனும் டைகரும் மோதின மாதிரி இருந்ததா?
ஸோ அது வந்து ரெகுலர் பேட்டர்ன் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு, so we follow the Mexican style. Mexican style போயிடலாம், பைலா அது மாதிரி பண்ணலாம். ஒரு மெக்சிகன் சொல்லிட்டு ஒரு ஸ்பானிஷ்ல இருந்து ஒரு கிட்டாரிஸ்ட் வர வச்சு பண்ணோம் டோட்டலாவே.
டைரக்டாவே டைரக்டர் வந்து உங்களை அப்ரோச் பண்ணாரா இல்லைன்னா மனோ சார் சொல்லி அதுக்கப்புறமா அப்படி வந்து?
இல்ல, அவன் ஃபர்ஸ்ட் அவன் தான் பண்ணான். அதுக்கப்புறம் அவன் அனுப்பிச்சு விட்டாரு டேரக்டர்.
ஓகே
அப்புறம் அனுப்பிச்சு விட்டதுக்கு அப்புறம் தான் நான் டேரக்டர்கிட்ட கதை கேட்டேன். நல்லா இருந்துச்சு கதை, ரொம்ப நல்லா இருந்துச்சு, அதனாலதான் பண்ணோம்.
ஓகே,
ஆனா ஒன்னே ஒண்ணு, அப்பா கேரக்டர் சொன்னோடனே அப்படியே யோசிச்சேன்.
அது எப்படி இருந்தது உங்களுக்கு? ஹெவி ஹார்ட் ஆயிடுச்சா?
ஆமா, என்னடா நம்ம இப்பதான் கஷ்டப்பட்டு யூத்தா பண்ணிட்டு இருக்கோம், அப்பா கேரக்டர்னு சொல்றாங்களே அப்படின்னு சொல்லி இதா இருந்துச்சு. பட் அந்த கதையை கேட்டு முடிச்சதுக்கு அப்புறம் ரோல் ரொம்ப ஸ்ட்ராங்கான ரோல், ஒரு நெட்ரிகன் ரஜினி சார் மாதிரி கொஞ்சம் இதெல்லாம் இருக்கும் அப்படின்னு அதெல்லாம் இருந்துச்சு. இருந்தாலும் கொஞ்சம் ட்ரிம் பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கு, இருக்கு இருக்கு.
ஃபுல் லென்த் இருக்கு. ஆமாம்,
இல்ல அண்ணன், இல்ல சார், சார் அண்ணன் கேட்கறது வேற சார்.
இல்ல இல்ல இல்ல
அவருக்கு சொல்றது அதேதான்.
இல்ல சார்,
இல்ல, அவர் நெற்றிக்கண் அப்படின்னு சொல்லவும் அவர் வந்து சொல்ல விஷயம் வேற போல இருக்குது. அது சென்சாருக்காக ஏதாவது மேபி கட் ஆயிருக்கலாமோ அப்படின்னு அவர் ஃபீல் பண்றாரு.
ஏன் எல்லாமே இருக்கு. இல்ல அப்படி கட் பண்ணிட்டீங்களா? இருக்குல்ல, இருக்கு, ஆனா கொஞ்சம் இருக்கு.
இல்ல இருக்குண்ணே, எல்லாம் என்னோட ஓடிடி பண்றேன். ஆமா,
அதானே நல்லா நல்லா ஸ்கிரிப்டாவே அது வரைக்கும் வச்சிருக்கீங்க.
மக்கள் எதை பார்க்கணுமோ அது வரையும் வச்சிருக்கோம்ண்ணே. ஆமாங்கண்ணே.
அதனாலதான் சொன்னேன் ஏ சென்சாரே போலாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இல்ல சரி, அந்த கதைக்கு தேவைப்பட்டுச்சு, அதனால.
இவ்வளவு ஒரு யங்கான அப்பாவா நடிக்கிறாரே, அவருக்கு மகனா நம்ம நடிக்க போறோமேன்னு ஃபீல் ஏதாவது இருந்தா விஸ்வாந்த் அவர்களே?
கண்டிப்பா எனக்கு என்னன்னா, ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்குள்ள என்ட்ரி ஆகும்போதே என்னோட ஃபேஸ் கட்லேயே நான் மிரரில் பார்க்குற ஒரு ஃபேஸ் கட்லேயே ஒரு ஹீரோ வந்து வெரைட்டி டைரி ஒரு சினிமாக்கான ஒரு டைரி உண்டு. அதில் வந்து ஒரு ஹீரோ இருந்தார். அது யாருன்னா அந்த சுரேஷ் அண்ணன்.
ஓகே,
நம்ம ஃபேஸ் கட்லேயே இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப அப்போவே நான் வந்து வெரைட்டி டைரியில் பார்க்கும்போதே இண்டஸ்ட்ரியில் ஒருத்தர் இருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப ஹாப்பி. அவர் கூடயே நான் நடிக்கிறங்கிறது எனக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியம். இந்த சன் மகன்கிறத தாண்டி அந்த ஃப்ரெண்டு தான் அவரு.
மகனா நடிக்கிறேன்றது அது எப்படி இருந்தது?
அண்ட் ஷூட்டிங் ஸ்பாட்லேயுமே அண்ணன் நிறைய விஷயம் லேர்ன் பண்ணோம். ஏன்னா அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் பாலா சாரோட பட்டறையிலேருந்து வந்திருக்காங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து ஸ்பாட்ல வந்து அண்ணன் வந்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் கரெக்ஷன் கொடுத்துட்டே இருப்பார். இப்படி பண்ணணும், இவ்வளோ சின்சியராக இருக்கணும், டெடிக்கேஷனாக பண்ணணுங்கிற விஷயத்த வந்து ரொம்ப அவர்கிட்ட நாங்கள் நிறைய கற்றுருக்கோம். நானும் சரி, திருவனந்தபுரமும் சரி.
ஹீரோ சரத் அவர்களே,
ஐயோ
ஆமா, அவன் சிக்ஸ் பேக் எல்லாம் வச்சுக்கிட்டு இப்ப என்ன பண்ண போறாங்க பார்த்து சார்.
அண்ணா அண்ணா
அனௌன்ஸ் பண்ண வரல, இன்னும் அனௌன்ஸ் பண்ண வரல.
அழகா வரணும் வரணும். இல்ல நான் இப்படி இருக்கேன்.
இல்ல யாருமே வந்து கண்ணாடி போடல, நீங்க தான் அப்படியே இங்க ஹீரோ பிரசன்ஸ் இல்லைன்றத வந்து நீங்க நிறைவேற்றி
நேற்று ஃபுல்லா ஷூட்டுமா, கண்ணு கொஞ்சம் ரெட் ஆகுற மாதிரி இருந்தது. சரி அதை இதை போட்டு சரி இப்படியே மேனேஜ் பண்ணுவோம் அப்படின்னு பண்ணேன். நான் இப்படி இருக்கேன் இப்போ.
போடு, கண்ணாடி போடுறது நல்லா இருக்கு.
Okay thank you sir. ஐயோ டேரக்டர் சார் நீங்க சொல்லிங்களா? அப்போ thank you. நான் இப்படி இருக்கேன், உடம்பு ஏற்றிருக்கேன், சிக்ஸ் பேக் வைக்கிறேன் அண்ணன் சொல்றாங்கன்னா அதுக்கு முக்கிய காரணமே அண்ணன் தான். ஷூட்டிங் ஸ்பாட்ல ஐயோ அவரு பண்ண, நான் உட்காந்துட்டு சரி ஓகே ஷூட்டிங் கொஞ்சம் பிரேக் கிடைக்கும், அந்த பிரேக்ல உட்காந்துட்டுனா அண்ணன் பிரேக் கிடைக்கும் போது என்ன பண்ணிட்டு இருப்பாருன்னா போயிட்டு பைசப் போட்டிருப்பாரு, ட்ரைசப் போட்டிருப்பாரு, ஏதாவது ஒரு ஒர்க் பண்ணிட்டே இருப்பாரு. ஏன்னா இவரு என்னடா ஏதாவது பண்ணிட்டே இருக்காரு. அந்த அளவுக்கு வந்து அவர் என்னன்னா அந்த மூவிக்குள்ள நாம எந்த அளவுக்கு இந்த ரோல் பண்றோம் அப்படின்னு.
அவரோட எக்ஸசைஸ் பார்த்து தான் நீங்க வந்து இன்ஸ்பயர் ஆகி நீங்களும் சிக்ஸ் பேக்லாம்
உண்மை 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 அதுதான். இன்னைக்கு எல்லாரும் கேட்கறாங்க என்ன சார் இப்படி மாறிட்டேன் எப்படி மாறிட்டேன். ஆனா அந்த மாற்றத்துக்கு காரணமே நீங்க தானே. அதை வந்து இங்க நான் சொல்லிக்கிறேன்.
Thank you thank you.
Thanks, ரொம்ப நன்றிண்ணே.
இந்த பேர் வைக்கணும்னு எப்படி முதல்ல முடிவு பண்ணீங்க?
இல்லை, கதை அதுதான். வட்டக்கானல்ன்ற ஒரு ஊர், அந்த ஊருக்குள்ளே நடக்கிற ஒரு சம்பவம் தான், அந்த ஊருக்குள்ளே நடந்த ஒரு சம்பவம் தான். அதனால அது அந்த தலைப்பு தான் சரியாக இருக்கும். அது ஒரு செய்தி ஊடகத்தில் பார்த்தது தான்.
உங்களுக்கு எப்படி தெரிய வந்தது அந்த இன்சிடென்ட்?
ஒரு உண்மையாக நான் ஒரு செய்தி சேனலை பார்த்தேன். அந்த இந்த ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்குள்ளே போனோம்னா அது ஒரு பெரிய பெரிய கேம்லிங்கு, அது ஒரு பெரிய பேயாக தெரிஞ்சது. அது சரி, அந்த பெரிய பேய் எடுத்து ஒரு சின்னதாக ஒரு கதை பண்ணுவோம்.
அங்க ஒரு வருஷம் தங்கி அனலைஸ் பண்ணதை கேள்விப்பட்டேனே.
அப்படிலாம் இல்லைண்ணே.
இருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணா தானே அதெல்லாம் தெரியும்.
எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாரோ
ஒரு வருஷம்ன்றது கொஞ்சம்
ஜாஸ்தி,
ஜாஸ்தி தானே. ஆனால் உள்ளே போனோம், உள்ளே இருந்தோம்.
மேபி ஒரு 3 months.
இல்லை, நிறைய வரணும். ஒரு 8 மாதம் இருந்திருப்போம்.
ஓ,
ஆமாம், அது அண்ணனுக்கு எப்படி தெரிஞ்சதுதான் தெரியும் எனக்கு. டக்குன்னு எங்கே நீங்கள் யார் உங்களுக்கு இந்த செய்தியை சொன்னால்?
நியூஸ் நியூஸ்
அவர் ஆக்சுவலி கெஸ் பண்ணாரு.
அது ஃப்ளோல ஸ்பாட்ல மஷ்ரூம் பிரியாணி கேட்டீங்களா, அப்படியே கண்டுபிடிச்சிட்டோம்.
உங்களுக்கும் அந்த ஹில் ஸ்டேஷனுக்கும் பெரிய பந்தம் இருக்குதோ? நிறைய உங்களுக்கு ஹில் ஸ்டேஷன்லயே அமைதியா சார், எப்படி இருந்தது?
இல்ல, நம்ம ஜென்ரலா எனக்கு இந்த மலை ஏறினா ஒரு மாதிரி வாமிட்டிங் சென்ஸ் முன்னாடி இருந்துச்சு.
ஓகே,
ஆனா படம் நடிக்க ஆரம்பிச்சோன்னே அந்த சென்ஸ் போயிடுச்சு. விசித்திரன் ஃபுல்லாவே நான் ரசிச்சு அங்க வைக்கணும்னே வச்சோம். ஷூட்டிங் 48 நாளுமே ஹில் ஸ்டேஷன்ல தான் பண்ணோம் அங்க. ஸோ இந்த படத்துக்கே நான் ரொம்ப நாள் அந்த வெளியே வந்துட்டா ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்டு லைஃபா இருக்கும். அங்க போயிட்டு நான் அவ்வளோ ப்ரெசண்டாக இருக்கும். உங்களோட அவ போனாலே எனக்கு ஏன்னா என்னன்னா என் ஃபேமிலியெல்லாம் வர வச்சுட்டேன். அப்போ என் குட்டி பாப்பா, என் பொண்ணு, அவங்கள வர வச்சுட்டு அந்த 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 இதுவே அவ்வளோ அழகா இருக்கும். அந்த ஏரியாவே அவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்கும்.
சூப்பர்.
கிடைக்கிற கஷ்டம் அப்பப்போ போய்க்கிற வேண்டியதுதான்.
கேமராமேன் அண்ட் டைரக்டர் வந்து ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மாதிரி சொல்லுவாங்க. ஸோ எந்த அளவுக்கு உங்களுக்குள்ள இருந்த பாண்டிங் இருந்தது ஆன் ஸ்கிரீன்ல அங்க செட்டில் அங்க ஒர்க் பண்ணும்போது அது எந்த அளவுக்கு? ஏன்னா சண்டையும் நடந்திருக்கும், அதே சமயத்துல டிஸ்கஷன் எல்லாம் போய் ஃபைட்.
இல்ல சண்டை.
சண்டே எங்க ரெண்டு பேருக்கு தான் நடக்கும்.
அப்படியா?
ஆமா, இது அந்த டிபார்ட்மெண்ட் தனியா வரும். இது எனக்கும் டிஓபிக்கும் சண்டை வரும். ஏன்னா நாங்க பாத்தீங்கன்னா எங்களுக்கு ரூமே வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு அந்த கேரவன்ல பாத்தீங்கன்னா டபுள் டோர் கேரவன் மாதிரி நாங்க ரூமே அப்படி எடுத்துக்கிறோம் ஹோட்டல்ல. ஓகேங்களா? ஒரு ரூமை திறந்தா கேமராமேன் இருப்பேன், இந்த ரூம் இருந்தா நான் இருப்பேன். ஒரு டோர் தான் எங்களுக்குள்ள வித்தியாசம். ஏன் அப்படின்னா இந்த ஸ்கிரிப்டை டிசைன் பண்றப்பவே முதல்ல டிசைன் பண்ணோடனே ஃபர்ஸ்ட் நாங்கள் ரெண்டு தான் டிஸ்கஸ் பண்ணோம். டிஸ்கஸ் பண்ணிட்டு துருவன் சார்ட்ட சொல்ல போறேன்றதையும் அவர்கிட்ட சொல்லிட்டு தான் போய் சொன்னேன். அப்புறம் நான் பவுண்ட் பண்றப்பையும் என் கூட தான் இருந்தார் அவர். அதனால வந்து எங்களுக்குள்ள வந்து எந்த பிரச்சனையும் வராதுக்கான காரணம் அதுதான். நாங்கள் வந்து ஸ்னாப் சைஸ் எழுதுறப்பலேருந்து அவர் கூட ட்ராவல் பண்ணிட்டார் இல்லைங்களா. அடுத்து இந்த சீனுக்கு அப்புறம் என்ன, இந்த ஷாட்டுக்கு அப்புறம் என்னன்னு சொல்லி அவருக்கும் தெரியும். எனக்கு என்ன அளவுக்கு தெரியுமோ அந்த அளவுக்கு அவருக்கு தெரியும். எனக்கு எந்த அளவுக்கு தெரியும், டிஓபிக்கு எந்த அளவுக்கு தெரியுமோ கோடாட்டருக்கு அந்த அளவுக்கு தெரியும். அதனால இங்க என்ன தேவை இங்க என்ன தேவையில்லைன்றது முன்கூட்டி எல்லாத்துக்குமே தெரிஞ்சதால இந்த பிரச்சனைகளுக்காக எந்த ஒரு இதுவும் இல்லாம போயிடுச்சு.
இப்படி இல்லாம இருந்தது.
ஆமா.
அண்ட் துருவன் அவர்கள் வந்து ஒரு டெபியூ ஆக்டர்னு போது அவருக்கு என்ன மாதிரியான ட்ரைனிங்லாம் கொடுக்குற மாதிரி இருந்தது? ஏன்னா சுரேஷ் சாரோட நடிக்கும் போது அவர் என்ன சொல்றது, லைவ்லி பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடியவர், ஸ்பாட்லயே வந்து இது வேணுமா வச்சுக்கோ வச்சுக்கோ வச்சுக்கோன்றவர். அண்ட் மற்றவங்களும் அதே போல தான். ஸோ அது எந்த அளவுக்கு அவர் பேலன்ஸ் பண்ணாரு?
இந்த கேள்வி நல்ல கேள்வி. ஆனா என்னன்னா நீங்க டெபியூன்னு சொல்றீங்க, ஆனா சார் வந்து ஒரு சினிமா போனு, அது அது ரைட்டா? அது வந்து ஏன்னா நீங்க அடிக்கடி நம்ம மறந்துடுறோம், அவர் வந்து நியூ ஃபேஸ் கிடையாது அவர்.
எஸ் எஸ், ஆஸ் அ ஆக்டரா
ஆமா, ஆக்டரை கூட அது சொல்ல தேவையில்லை. ஏன்னா சார் வந்து சின்ன வயசுல இருந்தே கேமரா பார்த்து தான் பழகிட்டு இருக்காரு அவர். அதனால இங்க கேமரா முன்னாடி வந்து நிக்கிறப்ப அந்த எந்த ஒரு கூச்சமும் எதுவுமே கிடையாது.
கூச்சம் இல்லை.
சிங்கத்தோட குட்டிக்கு சீரகம் சொல்லுங்க.
அதனால அது அதுல அதை பத்தின எந்த விஷயமும் கிடையாது. அவரு அண்ணன் சொல்லணும்னா அண்ணனை பத்தி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அது ஒரு அண்ணனுக்கு சரியான வாய்ப்பு கிடைக்கல. இன்னும் பெரிய டேரக்டர்ஸ் வந்து அண்ணனை இன்னும் பயன்படுத்திக்கணும்னு தான் சொல்லணும். ஒரு ஒரு டெபியூ டேரக்டரா நான் சொல்லணும்னா இன்னும் பெரிய டேரக்டர்ஸ் அண்ணனை யூஸ் பண்ணணும்னு தான் சொல்லணும். அண்ணன் வேற மாதிரியான ஒரு ஆக்டர். அவர் என்ன கேட்கணும், ஒரு ஷாட்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு மணி ஒரு 2 மணி ஆயிடுச்சு, வித்தவுட் பிரேக் போயிட்டு இருக்குது. ஒரே ஒரு ஷாட் தான், அவரோட ஷோல்டர் மட்டும் தான் நடிக்கணும், ஒரு சின்ன திரும்பணும், அவ்வளோதான். அதில் மட்டும் எனக்கு ஒரு 5 வெரைட்டி கேட்டேன். 5 டேக்குமே ஓகே, 5 வெரைட்டி கேட்டேன். அந்த 5 வெரைட்டியுமே ஒரு சின்ன ஷார்ட்ல எனக்கு அந்த அதை பண்ணி பண்ணி கொடுத்தாரு. அது ட்ரைலர் மட்டும் ஆட் பண்ணிருப்போம் அந்த ஷார்ட் பர்டிகுலராக. அது ஆனால் அண்ணன் வேற மாதிரி, அவங்க வேற மாதிரி.
நீங்க சொல்லி கொடுத்தீங்களா சார் சின்னதுல இருந்து ஏதாவது ஆக்டிங் கிளாஸ் அந்த மாதிரிலாம்
நானே இன்னும் கற்றுக்கிட்டு இருக்கேன். அந்த
இல்ல? உங்களுக்கு அந்த மாதிரி அவங்களுக்கு ட்ரெயின் பண்ணணும் அப்படி ஏதாவது யோசிச்சு பண்ணீங்களா?
இல்லை, எனக்கு நானே ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கேன் இன்னும். யாரும் கேரக்டர்ஸ் கொடுக்கறது இல்லை.
சிங்காரவேலன் எப்படி நடிச்சிருப்பாரு?
சூப்பரா இருக்கும்.
ஐயோ அப்பா,
அதாவது கமல் சாரோட ஒருத்தவங்க ஃப்ரேம்ல நின்று பண்றாங்கன்னா அது ஆமா, அது எல்லாமே ஃபுல்லா அது அப்படியே ஸ்பாட்ல அடிக்கிறவங்க அவங்க.
கவுண்டமணிலாம் தூக்கி சாப்பிட்டு இருப்பாங்க. ஆமா, கவுண்டரே தூக்கி சாப்பிட்டு இருப்பாரு சார்.
ரொம்ப பிடிச்ச படம். அதுவும் கவர்மெண்ட் ஏ படம் யாரும் இருக்கா பாப்பா?
ஓகே, அண்ட்
தம்பி ரொம்ப நாளா என்ன ஏய் வாடா
பேர் சொல்லி கூப்பிடணும்னு
இல்லப்பா
அவங்க வாய்ஸ் வச்சு கூப்பிட்டாரு.
இப்ப இதை கட் பண்ணி போட்டுருவாங்க, இவங்க வேற பேர் சொல்லி கூப்பிட்டாருன்ட்டு.
கரெக்டா அதுவும் அந்த லைனை சொல்லுமா, வேற லைனே கிடைக்கலையா?
அம்மா அது ரொம்ப பிடிக்குமா? கரோனா இருக்கு அதுதான் கரோனா இருக்கு என் பேரை சொல்லுங்க. அந்த நல்லா இருக்கு அந்த சீன்.
வந்து தான் டேலண்டை போட்டு எழுதினாலோ வச்சாலோ எவ்வளவு பெரிய டயலாக் இருந்தாலும் ஸ்கிரீன்ல நாங்க தான் பண்ண போறோம். அது ரஜினி சாரா இருக்கட்டும், கமல் சாரா இருக்கட்டும், ஒரு நார்மலா என்னைய மாதிரி ஒரு நடிகரா கூட இருக்கும். பட் நம்ம அந்த பர்ஃபார்ம் பண்ணும்போது நம்மளதான் மக்கள் பார்ப்பான்.
நீங்க தன்னடக்கத்தோட என்ன மாதிரி நார்மல் நடிகன்னு சொல்லிக்கலாம்.
ஓகே, ஆனா உண்மையான
நீங்களும் வந்து ஒரு ராட்சச நடிகன் தான் நாங்க சொல்லுவோம்.
thank you thank you. ஆனா உண்மையான எங்களை மாதிரி ஆர்டிஸ்டுகளுக்கு பின்னாடி இந்த மாதிரி ஒரு திறமசாலியான இயக்குநர்கள் இருக்காங்க, அதான் உண்மை.
ஓகே, அண்ட் உங்ககிட்ட வர என்ன சண்டை உங்களுக்கு அவருக்கும்?
சண்டைனா மியூசிக்கலா தான் இருக்கும். அவர் இது இப்படி கேட்பாரு, அது கேட்பாரு. ஒரு இதுல வந்து ஒரு சாங்ல வந்து எனக்கு கிக் இப்படிதான் வேணும், அவ்வளவு டீட்டெயிலாக கேட்டுட்டாரு. சார் இப்பதான் பிரியாணி செய்ய சொல்லிருக்கீங்க, அதுக்குள்ளேயே கேட்டீங்கன்னா எப்படி டைம் வேணும், அந்த ப்ராசஸ் பண்ணணும், மிக்ஸ் பண்ணணும், டைம் கொடுங்க சார் அப்படின்னு சொல்லுவாங்க சார். அது மாதிரி சண்டைகள் இருக்கும். சில ஷார்ட்ஸ்க்கு வந்து சில ஷார்ட்ஸ் சூப்பரா, ஒரு ஷார்ட்ஸ் நான் துருவன் சார் நடிச்சிருப்பாரு, குணா குகையில எடுத்திருக்காங்க. ஒரு சீக்வன்ஸ் இருக்கும், பியூட்டிஃபுல்லா இருக்கும். அது ஸ்கோரிங் பண்ணா இந்த இடம் சைலண்ட் விட்டுடலாம், தேட்டர் ஒரு சைலண்ட் எமோஷன், இதுக்கு எல்லாமே டேரக்டர் ஓகே ஸ்பேஸ் கொடுக்குறேன், நீங்க பண்ணுங்க சார், அந்த இடம் நல்லா ஸ்கோர் பண்ண வேண்டிய இடம். நான் சொல்லிட்டேன் மக்கள் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து எமோஷனுக்கு போயிடலாம், ஓவர் அண்டர் ஸ்கோரிங்ல ஒர்க் பண்ணலாம், ஓவர் ஸ்கோரிங் பண்ண வேணாம் அந்த இடத்துல. தென் ஒன்னொன்று எல்லாமே கடைசி ஆஃப்டர் இன்டர்வல் வந்து எல்லாம் பாட்டும் ஃபாஸ்டா இருக்கும். திடீர்னு ஒரு ஸ்லோ ஒரு சாங் கேட்டாரு, ஒரு சாங்.
இப்பதான் சார் நான் அதை சொன்னேன்.
எப்பவுமே சங்கர் சார் படத்துல எல்லாத்துலயும் ஒரு ஃபாஸ்டா எடுத்து முடிப்பாங்க. திருப்பி படத்தை வந்து ஸ்லோ டவுன் பண்ணி எனக்கு இந்த சாங் வேணும் அப்படின்னு வச்சு கொடுத்துட்டாரு.
ஏன் அப்படி ஒரு ஃபீல் பண்ணீங்க?
இல்ல, கதை அதுதான் கேக்குது, கதை அதுதான் கேக்குது.
கதை கேக்குது,
அதை மீறி கதையை மீறி நம்ம வேற ஒண்ணும் பண்ண முடியாதுல்ல.
அது அந்த சாங் நல்லா வந்திருக்கு. அது யுகபாரதி சார் எழுதியிருக்காரு, அபய் பாடியிருக்கா, ஷைலி பிட்வாக்கர் பாம்பேல சிங்கர் பாடியிருக்காங்க, ரெண்டு சிங்கர்ஸ்.
மனோ சாருடைய இன்வால்மெண்ட் எந்த அளவுக்கு இருந்தது? அவர் உங்களுடைய மியூசிக் கம்போசிஷன்லாம் ஜாயின் பண்ணிருப்பீங்களா சார்?
அவருக்கு எதுவுமே அவருக்கு அண்ணன் ஃப்ரீ ஹேண்ட்ஸ் கொடுத்துட்டாரு.
இருந்தீங்களா?
அவர் ஒரு அங்க வந்து ஒரு சிங்கரா தான் நாங்க பாடிக்கிட்டாரு, எதுவுமே இல்ல.
இல்ல கம்போசிஷன்லாம் ஜாயின் பண்ணாரா சார்?
கூப்பிடவே இல்லை.
ஆனா கேட்டிருக்காரு, சாங்ஸ் எல்லாம் கேட்டாரு, யூஎஸ்ல இருக்கும்போது கேட்டாரு.
ஒரு பதில் ஒரு பஞ்சு,
தான் நீங்க
அவர் ஒரு சிங்கரா வந்து அழகா சிங்கிங் பாடி எதுவுமே சொல்லல, தம்பி இதை சேஞ்ச் பண்ணிக்க அதை சேஞ்ச் பண்ணிக்க எதுவுமே சொல்லல.
ஒரு பஞ்சு தான்.
ஆனா ஏன் கூப்பிடல அவரை?
இல்ல அண்ணன் பிஸி, அண்ணன் சாங்ஸ் ட்ராக்ஸ்லாம் அனுப்பிச்சிட்டாங்க எனக்கு. யூஎஸ்ல இருக்கும் போதே துருவன் சார் கிட்ட அனுப்பிச்சு அப்பா கேட்க சொல்லுங்க, இதான் சொல்ல இன்புட்ஸ் ஏதாவது வாங்கிக்கோங்க, அப்பா தான் சொல்றாங்க, எதுவுமே சொல்லு நல்லா இருக்கும் தம்பி, அவர் பண்றதை பண்ணட்டும், கிரியேட்டிவ்.
இன்புட்ஸ் தான் வாங்கியிருக்காங்க, இன்புட்ஸ் வாங்கியிருக்காங்க.
அதான் சொல்றேன்ல, நீ மிஸ் பண்ணிருக்க ஒரு பெரிய மகா நடிகனை 2 நிமிஷம் மாத்திரம் நடிக்க வச்சிருக்க படத்துல.
இல்லையே சார் வந்து சார்
எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா?
இல்ல அண்ணா, முதல் மரியாதை மாதிரி இரண்டாம் மரியாதைன்னு ஒரு படம் எடுக்க போறாங்க.
அதாவது இல்ல, அப்படி ஒரு டைமிங் கவுண்டரு பர்ஃபார்மரை நீ பாரு, அடுத்த படம் ஒழுங்கா ஃபுல்லா போடுங்க.
கண்டிப்பா.
இல்ல, இப்ப நான் ஒரே சாருக்கே தெரியாத ஒரு உண்மையை சொல்லணும்னா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சாருக்கு தான் ஒரு கேரக்டர் ஒன்று, ஒரு முக்கியமான கேரக்டர் எழுதியிருந்தோம்.
ஓ.
துருவன் சாருக்கு அப்பா கிட்ட போய் கேட்கறதுல பயம். எங்க இதை போய் நான் கேட்க முடியாதுங்க, கேட்டா அது அப்பா ஒத்துக்கிறான்னு தெரியாது, நம்ம போயிட்டு பல்பு வாங்க வேணாம்.
சார் நீங்க கேட்டிருக்கலாம்ல, ட்ரை பண்ணிருக்கலாம்.
அது அவங்க அவரே கேட்க முடியாதப்ப
அவரே கேட்க முடியாது.
அதெல்லாம் தாண்டி ஒரு பிரச்சனை இருக்கு.
நான் எப்படி போய் கேட்க முடியும் நானு?
இன்னைக்கு கட் பண்ணா நாளைக்கு யூஎஸ், அதுக்கு நாள் கட் பண்ணா லண்டன்,
ஆமா.
டேட் பிரச்சனை
மலேசியா, டேட் பிரச்சனை, கால் சீட்டு.
ஷூட்டிங் ஃபுல்லா சார் வந்து வெளிநாட்டுல தான் இருந்தார், ஃபுல்லா ஃபாரின் தான்.
எனக்கே ஏர்போர்ட்ல இருந்து இறங்கி வந்து ரெக்கார்ட் பண்ணி கொடுத்துட்டு தான் போனாரு வீட்டுக்கு.
அப்புறம் என்ன பண்ண முடியும்?
சார், இவ்வளவு பிஸியா இருக்கும் போது எப்படி சார்
இல்ல இல்ல, வீட்டுல இருந்து ஏர்போர்ட்டுக்கு போனேன்.
ஆனா அவர் ரெண்டு டைம் வந்தார் ஷூட்டிங் வந்துட்டு எங்களுக்கு எல்லாம் சாக்லேட் எல்லாம் கொடுத்துட்டு, ஃபாரின் சாக்லேட் எல்லாம் கொடுத்துட்டு போனாரு. ஜாலியா இருந்தது.
அவர் துருவன் பிரதரே சொல்லி சொல்றேன், ஃபோன் பண்ணுவாங்க, அப்பா வருவாங்களா ஸ்பாட்டுக்குன்னு எதிர்பார்த்தே இருப்பாங்க. சார் மோஸ்ட்லி
ஆனா மைக்கிங்க்கு வந்துட்ட பிறகு என்ன இவ்வளவு லைவ் ஷோஸ் பாடுறீங்க, டப்பிங் பண்றீங்க, டிராவல் பண்ணிட்டு வந்து பாடும்போது இந்த பாடும்போது அந்த கம்பீரம் பவர்ஃபுல் இருந்துச்சு பாருங்க வாய்ஸ்ல.
வாய்ஸ் அந்த இதுவே எதுவுமே
அந்த விப்ராட் எதுவுமே இல்லை, நீட். ரொம்ப இன்னைக்கு பாடுற ஃப்ரெஷ்ஷா இருக்கும் சார் வாய்ஸ்.
எனக்கு இன்னமும் ஞாபகம் இருக்கு, சார் வந்து அந்த இந்த சாங் கேட்டார், டூயட் கேட்டார் இல்லையா, ஸ்டுடியோ வந்து கேட்டுட்டு அதுல ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் சேர்த்தா சூப்பரா இருக்கும்னு சொன்னாங்க. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? நீங்க இமீடியட்டா அடுத்த நாள் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் சேர்த்துட்டீங்க.
எந்த இன்ஸ்ட்ருமெண்ட்
ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் சேர்க்க சொன்னீங்க, எனக்கு இன்ஸ்ட்ருமெண்ட் பேர் தெரியல எனக்கு.
தெரியல.
அந்த டூயட்ல வந்து ஒரு சூப்பர் இன்ஸ்ட்ருமெண்ட் டூயட்ல,
எந்த சாங்னு சொன்னீங்கன்னா மேபி அவர் டக்குன்னு ரீகலெக்ட்.
டூயட்லயா? ஓகே, டூயட்ல வந்து செகண்ட் ஹாஃப் வந்து ஒரு ஒரு பாலிவுட் ஸ்டைல்ல இருக்கும், ஒரு இங்கிலீஷ் ரேப் மாரி வரும், ஒன் செகண்ட் அது மாதிரி வரும்.
ஆமா டூயட்ல இது சேர்த்தா சூப்பரா இருக்கும்னாரு.
ஸோ அதுல வந்து நாதஸ்வரமே நம்ம வேற மாதிரி ட்ரீட் பண்ணிருப்போம், கசு மாரி ட்ரீட் பண்ணிருப்போம், டொனாலிட்டி மாத்தி. நாதஸ்வரம் தான் அது ஆக்சுவலா ஒரிஜினல் டோனு. பட் நாங்கள் ஈக்யூஸ்ல டோன் பண்ணும்போது கசு சவுண்ட் பண்ணோம், அது மாதிரி சவுண்ட் பண்ணோம். நாதஸ்வரமா சவுண்ட் பண்ணக்கூடாது. டோட்டலா ப்ராசஸிங்.
ஓகே, ஸோ இவ்வளோ தூரம் சார் இப்போ மியூசிக் பத்தி அவர் ரெக்கார்ட் எப்போ பண்ணாலுமே அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கலாம் சொல்லிட்டு அவரை பாட வைக்கலாம் எப்படி?
கண்டிப்பா.
இல்ல இல்ல, அந்த சாங் எப்படி சார்? சிறாக்கு சில நிக்க நாங்க வேற மாதிரி ஆச்சி ரவுடி கச்சேரி.
நீ சில்லானிக்கா நாங்க வேற மாதிரி ஸ்டார்ட் ஆச்சு ரவுடி கச்சேரி,
Next line
அராத்து அந்தரிக்கா ஆட்டம்
அராத்து அந்தரிக்கா
Shankar Mahadevan sir.
அந்த மாதிரி தள்ளாடு காலு பேரி ஏடா கூட நீ போட்டுக்கடா பீடா,
ஏடா கூடா உசுறு போனா இங்க ஒண்ணும் இல்லடா.
உசுறு போனா இங்க ஒண்ணும் இல்லடா.
இதுதான் பிரச்சனை. ஏன்னா இருக்கிற ஒரு தொழில் இத்தனை பேர் ரெடி ஆயிட்டாங்க, நாங்க என்ன போறோம்?
இல்ல டூயட் சாங்லயும் ஒரு லைன் வந்து டிஃபரெண்டா எழுதிருப்பாரு கபிலன் சார். அது என்ன சார்? கூந்தல் மீசை கூட்டணி சேர்ந்து ஆட்சி செய்வோம் தன்னாலே எழுதியிருப்பாரு. டிஃபரெண்டா அதை அவர் தான் கேட்டு வாங்கினாரு.
இல்ல, vattakanal என்ற படத்துல இவ்வளவு விவரங்கள் எல்லாம் வச்சு படங்கள் இருக்கிறது தான் இந்த படம் கண்டிப்பா மக்கள் பார்க்கறதுக்கு காரணமே.
டீடைல்.
அதாவது ஒரு யதார்த்த அதை ஒரிஜினல் நடந்த அந்த நிகழ்வு எடுத்து அதுல இந்த ஹீரோ துருவன், ஹீரோயின் மீனாட்சியுடைய டிராவல் அழகா அது மிக்ஸ் பண்ணாங்க.
நீங்களே வந்து பிரஸ் மீட்ல சொன்னீங்க எனக்கு கொஞ்சம் பயம் இருந்தது சார், அண்ணா சொன்னாங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதுக்கப்புறமா நீங்க வந்து இப்ப பையன் வந்து ஹீரோ நடிக்க வச்சீங்க. ஆனா இந்த படத்தினுடைய ஒர்க் நடக்கும்போது அப்பப்போ அப்டேட்ஸ் எல்லாம் கேட்டுட்டே இருந்திருப்பீங்க. ஒரு ஒரு விஷயம் அவங்க சொல்லும் போது எந்த விஷயம் கண்டிப்பா இந்த படம் வந்து இந்த ஒரு விஷயத்தை கேட்கும் போது எனக்கு டவுட்டே இல்லை, இது வந்து சூப்பர்.
இல்லை அவேர்னஸ். இதுல முக்கியமான விஷயமே இந்த ரெண்டு, அந்த குடும்பம் எப்படி எஃபெக்ட் ஆயிடுச்சு, இந்த ட்ரக்ஸ் அதுக்கு நம்ம ஆளாகிட்டா வாழ்க்கை எப்படி பாழா போயிடும் அப்படின்றது ஒரு மெசேஜ் ஓரியன்டாக அவங்க எடுக்கிறது. அதில் இந்தந்த கேரக்டரைசேஷன்ஸ் இது எல்லாமே பியூட்டிஃபுல்லாக கொண்டு போகிறாங்க. அந்த ஊரில் நடந்த ஒரு விஷயம் இப்படி எல்லாம் யதார்த்தமாக நடந்திருக்கு அப்படின்றதுல
எங்க பிஆர்ஓவே சொன்னாங்க, மனோ சார் இவ்வளவு ஃபன் பண்ணுவாரா அப்படின்னு சொல்லி நான் பயந்துட்டேன். என்ன இவ அடிச்சு பிச்சு எடுக்கிறாப்புல ஃபன்ல அப்படின்னு. துருவன் சார் இதெல்லாம் சொல்லியே சார் நீங்க எங்கள்கிட்ட அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு.
அவர் உங்களை பாருங்களேன் பயமுறுத்தியே வச்சிருக்கிறாரு.
பயமுறுத்தி வச்சுட்டாரு.
இல்லை. அந்த பிஆர்ஓ கூட ஒரு வட்டத்துல தான் உட்கார வச்சோம்.
அவனும் ஜாலியான ஆள் தான். துருவும் வந்து சின்ன வயசுல ரொம்ப ஜாலியான ஆளு, ரொம்ப நல்ல கேரக்டரு, ரொம்ப சாஃப்டான இது, ஹைலி டேலண்டட். கொஞ்சம் லேட்டா இண்டஸ்ட்ரியில இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாங்க தவிர, but is highly equipped guy.
Super. இன்னும் அடுத்தடுத்து பல படங்கள் அவருக்காக வெயிட்டிங்.
ஆமா, பிடிக்க முடியாது அவனை.
ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருமே துருவன் அண்ட் மீனாட்சி
மீனாட்சி
மீனாட்சி.
போட்டோ செக்ஷன்ல இருக்காங்க, அதனால தான் வர முடியல இங்க.
ஓகே. ஆனா எவ்வளவு டெடிகேட்டடா நீங்க தான் சார் ஃபர்ஸ்ட் வந்தீங்க, அவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்றீங்க. ஸோ சீரியஸ்லி நீங்க எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய மகனுக்காகவும் இந்த படத்துக்காகவும் நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்றீங்கன்னு நினைக்கும் போதே ஸோ அவ்வளோ ஒரு ஹார்ட் வார்மிங்கா இருக்கு.
இல்லை, மக்கள் வந்து இது ஆதரித்து புது டெக்னீஷியன்ஸ்க்கெல்லாம் ஒரு வாழ்க்கை கொடுக்கணும், தியேட்டர்ஸ்க்கு வந்து படம் பார்க்கணும், இந்த மாதிரி நியூ ஃபிலிம்ஸ் எல்லாமே என்கரேஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் மக்களுக்கு நம்ம ரிக்வெஸ்ட் பண்ண முடியும். மக்கள் தீர்வு தான் மகேசன் தீர்வு. நியூ பீப்புள் எப்பவுமே என்கரேஜ் பண்ணணும். மக்கள் தான் அவங்க இன்னைக்கு பெரிய ஸ்டார்ஸாக இருக்காங்கன்னா அவங்களுடைய பிளெஸிங் தான். படம் நல்லா பாருங்க, பிளஸ் பண்ணுங்க, இவங்க எல்லாம் நல்லா மேலே வரத்துக்கு உங்களுடைய சப்போர்ட் கொடுங்க.
ஓகே, அப்படியே ஒரு பாடலோட முடிச்சா நல்லா இருக்கும்.
சிராக்கு சிலானிக்க நாங்க வேற மாதிரி தியேட்டர்ல பாருங்க, vattakanal படத்தை ரிப்பீட்டா பார்த்து எங்கள் பிளஸ் பண்ணுங்க.
சிலானிக்கா நாங்க வேற மாதிரி பாருங்க.
Super super super.
Super sir.
Thank you thank you thank you. So அக்டோபர்ல படம் வரப்போகுது. ஸோ எல்லாரும் தியேட்டர்ல போய் பார்த்து அண்ட் படத்தை வந்து பெரிய சப்போர்ட் கொடுத்து வெற்றி படமா மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய வாழ்த்துக்களை பட டீமுக்கு வந்து சொல்லிட்டு.
Thank you, thank you.
Thank you, thank you.